இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம் இன்னைக்கு தட்டு இட்லி தான் பண்ண போகிறோம் நம்ம செய்கிற இட்லி மாதிரியே தான் ஆனால் டீட்டெயிலாக ஒரே தான் ரொம்ப சொல்லணும் ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி ட்ரை பண்ண மாட்டாங்க ஆஜி மூன்னா சப் ரவுண்ட் டைப்பில் பெங்களூரில் ஃபேமஸ் தட்டு இட்லி குறிப்பா பையன் சா பையன் இட்லி பேட்டர்னா அழகட்ட குறிப்பாக பையன் தற்காருனே நம்ம இட்லி குறிப்பாக பிட்டா குறிப்பாக போன பேட்டர் குறிச்சுன்னா சைட்டை யூஸ் குறிக்கும் ஃபர்ஸ்ட்டு ட்ரை குறிச்சு ஹீட்டை ஸ்டீமர் ಇಡಲಿ ಟಿಮರ್ ಟೈಪ್ರೆಜಿಟೇಬಲ್ ಟಿಮಾರು ಮಿಲು ಸು ಭೆಜಿಟೇಬಲ್ ರಾಕಿ ಟಿಮಾರ ಗೋಟ ರೌಂಡ್ ಪ್ಲೇಟ್ರೆ ಸೆ ಪಲ್ಕಿ ರಾಕಿ ತುಂಬ ಸೆ ಟಿಮರ್ ರಾಕಿ ರೌಂಡ್ ಟಿಕೆ ಗಿಯೋ ನೈತೋ. తెల్ల బీ పొక్కి అమ్మ దోసా బటర్ దోసా బటర్ బీ పనియ టైప్రైట యూజ్ కో నై అవు ఇడ్లీ బటర్ యూజ్ కి తి అల్రెడీ ఇడ్లీ సేమ్ మెజర్మెంట్ యూట్యూబ్ అప్డేట్ ఇడ్లీ చావళ అలగట మిల్చే హైదరాబాద్ చెన్నైర సే చావళనా త్రీ కప్ కప్ కప్నా త్రీ కప్ గ్ కప్ రెజర్మెంటర త్రీ కప్ చావు గోటె కప్ బిరి

இட்டு அட்ஜஸ்டபுள் பி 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 ஜோபி ஜெகரை நம்ம ரக்கிப்போன்னா சே கரெக்டாக ஃபிட் ஓபோம் ரக்கிக்கு தப்புறம் கொடை கவர் கொறிப்போன்னா சேட்டு தினிஷம் ர கிளாஸில் சேட்டு தினிசம் ரக்கிக்கு கவர் கொறிக்கி மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஐரை ரக்கிக்கு பொல்லோ பாயில் கொரிச்சு தப்புறம் செக் கொறிக்கி பொல்லோ சிச்சிக்கொள்ள டைமில் சே தண்டாக கொறிக்கி கடிபா பைன் தரக்கார் தட்டு இட்லிக்கு வந்து நான் நார்மலாக நம்ம இட்லி தோசைக்குன்னா மாவு அரைப்போமா அதே தான் இட்லி அரிசி இருக்குல்ல அதை வந்து மூணு கப் போட்டினோன்னா இப்போ உளுத்த வந்து நான் ஒரு கப் யூஸ் பண்ணுவேன் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு அரைப்பேன் அதே மெஷர்மெண்ட்டு தான் இட்லிக்கு அரைச்சி இந்த தட்டு இட்லிக்கும் நான் செக் பண்ணேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே இருந்த நார்மல் சாசர் வந்து நான் எடுத்துகிட்டு அதில் நெய் இல்லைன்னா தண்ணி எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சு இந்த மாவு வந்துட்டு ரொம்ப தண்ணியெல்லாம் பண்ணாமல் தான் அப்படியே ஊற்றிட்டு இந்த ஸ்டீமர் வந்து அந்த ஸ்டாண்டு வந்து ஆன்லைனில் கிடக்குது நான் அதுதான் வாங்கினேன் கடாயில் வச்சுட்டு எவ்வளோ பெருசானாலும் நம்ம வெஜிடபிள் அப்புறம் புட்டு அவிக்க எல்லாமே இதை வச்சா வச்சுக்கலாம் அந்த வச்சு தான் நான் பாயில் பண்ணி பார்த்தேன் சரி எப்படி வருது பார்ப்போம் ஒன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்ட்டி இட்லியை வந்துட்டு மேக்ஸிமம் ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அது கூட நெய் எல்லாம் போடுறதுக்கு டேஸ்ட் வந்து நார்மல் நம்ம இட்லி மாதிரி தான் இருக்கும் அது கூட நம்ம என்ன மசாலா மிக்ஸ் பண்ணுறோமோ அதை வச்சு தான் அதோடய டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும் தட்டு இடலி நாஸ்ட்ரோ மிக ஆடலி பவுடர் மிகன சேட்டாப்பை டெஸ்ட் டிகரெண்ட் ரய்ப எத்துக்கு டப்ர பிலாமான சூப்பரே இட்லி தோசா கோம் பாட்டர் யூஸ் கோரி அலகாட்ட செப்படி பார்ப்ப எட்டா பெங்களும்தடு இடலி டிக் யோசி யூஸ் டீ பிலா ஃபைவ் டிக் ரயா ஹெவ டம் தான் தரக்கரமே ஆசிப்ப நாய் இட்லி வந்து அந்த கீழே ஃபுல்லா நல்லா ஆறிட்டோனி எடுத்தோம்னா கரெக்டா உடையாம வந்துடும் அந்த சூடாவே இருக்கும்போது எடுக்குவேன்னா நல்லா ஃபுல்லா கத்தி வச்சு ரெண்டு எல்லா பக்கமும் ஒரு ரவுண்ட் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்து உடனே கரெக்டாக வந்துடுச்சு செம்ம சூப்பராக நல்லா சாஃப்டாக இருந்தது நம்ம இட்லி கரைக்கிற மாதிரியே தான் எக்ஸ்ட்ரா தனியாக எதுவுமே போட போகிறது அதே அதே மாவுதான் ஒரு தடவை இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் தட்டி இட்லியும் செம்ம சூப்பராக இருக்கும் நெய் வந்து கொஞ்சம் நிறைய போட்டுவிட்டு இட்லி பவுட்ரு போட்டுட்டு வெள்ளை சட்னி தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும் நெய் போட்டு கொஞ்சம் ஊற வைக்கிறதால நான் பசங்க சாப்பிட போகுது அப்படின்றதுக்காக ரொம்ப இட்லி பவுட்ரு போடலை சே ிபை ஆ இடலி பவுடர் பை டேஸ்டோட்ட பிலா சேட்டாப்பை இடலி பவுடர் பேசி யூஸ் கொடுங்க மைசூர் இடலி படி யூஸ் கொு கலர் ரெட் கலர் டைப்பி படி ஃபுல் பேசி பகவ டெஸ்ட் படி ஆசி மோ பிளான பிலமானி இடலி பவுடர் டிகே உப்பு பகிதெல்லாம் நடிவ சடனி கோயில் படியா வச்சு டேஸ்ட் கட்டே டைமே தட்டி இடலி அம பெலூர் ஸ்டைலி அப்படின் ட்ராய் கொக்கே பலல கமெண்ட் செயார் கந்தே ஆனக்கு சப்ஸ்கை கந்தே அல்ரெடி மோரோ பிரிவியஸ் பிடிவரோட ரொம்ப இடலிஸ் கேட்டு மெசர்மெண்ட் கோசாப்பை அலகாட்ட இடலி

स्पून सब से बैटर मिक्स हाथ रे मिक्स कर टाइम टेटा आसब से इडली ना बेसी सफ्ट रोंग साग ग्रैंड करकेज रखटा हो रखनाना इडली बैटर ना फुल की आसब ना सफ्ट भी बने मुन नड़िया टी कम पकदाम बेस फ्राइ बोट डाली ना बेसी बो। से बेस टिके कंचा लंका गार्लिक टे रसुण टेक கிரைண்ட் கொட்னி படிக்க டேஸ்டர் கைபை ஆட்டி இடலி ஹைட் சடனி ரெடி ஓகே அப்படின் ட்ராய் கொக்கூட தோசா போய் இடலி புரிய டிஃபரென்ஸ் நான் கைவ் படி ஆசிய ிஸி யூஸ் கருங்க யூ